الرحمن الرحيم. قال الله تعالى: إن الله يحب التوابين ويحب المتطهرين. وقال أيضا: يا أيها المدثر قم فأنذر وربك فكبر وثيابك فطهر والرجز فاهجر. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: الطهور نصف الإيمان، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா அன்புடையோனுமாகிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் திருநாமத்தால் எனதுரையை ஆரம்பம் செய்கிறேன். இவ்வுலகத்திற்கு இறுதி தூதராக அனுப்பப்பட்ட அண்ணலம் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள், தோழர்கள், உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய தினத்திலே இங்கு கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் இறைவனுடைய சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியமான அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மிக பெரும் கிருபையினால் ஒரு உயர்வான கண்ணியமான மாதத்தை அடைந்து அதிலே நாம் ஏறக்குறைய நம்முடைய அமல்களின் காரணமாக அல்லாஹ் நமக்கு கடமையாக்கப்பட்ட விஷயத்தை நாம் செய்ததின் காரணமாக அல்லாஹ் நம்மளை பரிசுத்தவான்களாக ஆக்கி வைத்திருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, ரமலானுடைய மாதத்தில் நாம் எல்லாம் அதிகமாக கேட்ட விஷயங்கள் தான் ரமலான் நம்மை பரிசுத்தப்படுத்தும், பரிசுத்தவான்களாக நாம் ஆக முடியும் என்பதை தான் அந்த ரமலானுடைய மாசத்தில் நாம் அதிகமாக கேள்விப்பட்ட விஷயங்கள், நாம் பயனடைந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட பரிசுத்தம் என்பது பரிசுத்தமாக அல்லாஹ் நம்மளை ஆக்கி வைத்திருக்கிறான். அந்த பரிசுத்தம் என்பது நம்முடைய உள்ளத்திலும் நம்முடைய வாழ்க்கையிலும் அது இருக்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது.
இன்றைய தலைப்பே நமக்கு பரிசுத்தம் மிக முக்கியம் என்பதை பற்றி தான். அந்த பரிசுத்தம் என்பது அல்லாஹ் பரிசுத்தமானவன், அல்லாஹ் பரிசுத்தமானவன், மிக பரிசுத்தமானவன். அல்லாஹ் தன்னை பற்றி அறிமுகப்படுத்தும் பொழுது ஏராளமான இடங்களில் அல்லாஹ் இப்படித்தான் கூறுவான், நான் பரிசுத்தமானவன், நான் பரிசுத்தமானவன் என்பதை அல்லாஹ் கூறுகிறான் என்று சொன்னால் அல்லாஹ் பரிசுத்தமானவன். அப்ப அந்த பரிசுத்தமானவன், அவன் வழங்கிய மார்க்கம், அவன் அனுப்பிய நபி, அந்த நபிக்கு அல்லாஹ் தஆலா பரிசுத்தத்தை கற்றுக் கொடுக்கிறார். அந்த பரிசுத்தத்தின் காரணமாக நாம் எப்படி ஆக முடியும் என்பதை நபியின் மூலமாக நமக்கு கற்றுத் தருகிறார். பரிசுத்தம் என்பது இருக்கிறதே நமக்கு மிக முக்கியமான ஒன்று. ஒன்று அகசுத்தம், நம்முடைய உள்ளம் சுத்தமாக இருக்க வேண்டும். உள்ளம் சுத்தம் இல்லை அப்படின்னு சொன்னா நம்முடைய ஈமானில் அது பாதிப்பை ஏற்படுத்தும். என்ன அமல்கள் செஞ்சாலும் அது பிரயோஜனம் இல்லை. உள்ளத்தால் ஒரு மனிதன் சுத்தம் இல்லாமல், ஒரு மனிதன் உள்ளத்திலே அழுக்குகளை வைத்துக் கொண்டு தக்பீர் கட்டி நிற்கிறோம், தக்பீர் கட்டி நின்றுட்டு நாம பரிசுத்தமாக இஹ்லாஸோடு அல்லாஹுவோடு நாம் பேசுகிறோம் என்ற அந்த நீயத்திலே, அந்த எண்ணத்திலே ஒரு மனிதன் இபாதத் செய்தால் மட்டுமே அந்த அமல் ஏற்றுக்கொள்ளப்படும். நாம அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டி நம்முடைய கடை கணக்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம் சொன்னா அது அந்த தொழுகை ஏற்கப்படாது. உள்ளம் சுத்தம் இல்லை. அப்ப உள்ளம் முதலில் மனிதனுக்கு சுத்தமாக வேண்டும். அகத்தூய்மை, உள்ளத்தை மனிதன் முதலிலே சுத்தப்படுத்த வேண்டும். உள்ளத்தை எப்படி சுத்தப்படுத்துறது? பெரும் பாவங்களிலிருந்து நாம் விலகி இருக்க வேண்டும். பெரும் பாவங்களிலிருந்து. பெரும் பாவங்கள் எல்லாருக்கும் நமக்கு தெரியும் என்னென்ன பெரும் பாவங்கள். பாவம் ஒட்டுமொத்தமாக பொதுவாக பாவங்களிலிருந்து மனிதன் விலகி இருக்க வேண்டும். அப்படி விலகி இருந்தால் என்று சொன்னால் அந்த மனிதனுடைய உள்ளம் சுத்தமாக இருக்கும். நாமெல்லாம் கேள்விப்பட்ட நமக்கு தெரிந்த ஒரு ஹதீஸ் தான். ஒரு மனிதன் ஒரு பாவ செயலை செய்கிறான் என்று சொன்னால் உள்ளத்திலே ஒரு கருப்பு புள்ளி விழுகிறது. அவன் பாவம் செய்ய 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 அந்த கரும்புள்ளி பெருகி அந்த உள்ளம் மிகவும் கருப்பாகி இருளடைந்து விடுகிறது. உள்ளம் சுத்தமா இல்ல, உள்ளம் என்ன செஞ்சிருது? கருப்பாகி இருளடைந்து விடுகிறது. ஏன்னு சொன்னா நம்முடைய உள்ளம் அந்த அளவிற்கு பாவத்தின் காரணமாக அது அழுக்காகி விட்டால் அது எந்த அளவிற்கு நாம் பாவம் செய்தால் கூட நான் பாவம் செய்யவில்லை என்பதாகவே விளங்கிக் கொள்வோம்.
அல்லாஹ் திருமறையில நமக்கு நம்முடைய நப்சை பற்றி அல்லாஹ் சொல்லுவான். மூன்று விதமான நப்சு நமக்கு இருக்கிறது. வமா உபர்ரியுன் நஃப்ஸ் அன்னன் நஃப்ஸல் அம்மாரத்தும், நப்சே அம்மாரான்னு சொல்லுவாங்க. அந்த நப்சு இருக்குது, இது மாதிரியான பாவங்கள் செய்யப்பட்ட ஒரு மனிதன் பாவங்கள் செய்ய செய்ய உள்ளம் கருப்பாகி இதயம் கருப்பாகி அவன் பாவங்கள் செய்வதை கூட அவன் சாதாரணமாக நினைத்து விடுவான். அது போன்ற ஒரு நப்சு நப்சே அம்மாரா. அது மாதிரியான நப்சை வைத்துக் கொண்டு நாம் உள்ள தூய்மையோடு இருக்கிறேன் என்பதாக வெளிக்காட்டிக் கொள்வோம் என்று சொன்னால் எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. நாம் அமல்கள் செய்தாலும் கூட நம்முடைய அமல்களுடைய பிரதிபலன் என்ன செய்யப்படாது, இறைவனிடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படாது. நாளை மறுமையிலே அல்லாஹ் தஆலா என்ன செய்து விடுவான், நாம் செய்த அமல்களை உள்ள தூய்மை இல்லாமல், நம்முடைய ஈமானிலே புனிதம் இல்லாமல் நாம் செய்த அமல்களை அல்லாஹ் தஆலா வேஸ்டேஜ் போல நம்மை நம்முடைய முகத்திலே அல்லாஹ் தூக்கி எறிந்து விடுவான், சுருட்டி தூக்கி எறிந்து விடுவான். அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹ் நம்முடைய எல்லா அமல்களையும் முழுமையாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும். கண்ணியமானவர்களே, அப்ப சுத்தம் என்பது நம்முடைய உள்ளத்திலிருந்து தொடங்குகிறது. ஒரு மனிதனுடைய உள்ளம் சுத்தமாக இருக்கிறது என்று சொன்னால், ஒரு மனிதன் தன்னுடைய உள்ளத்தை தன்னுடைய உள்ளத்திலிருந்து பரிசுத்தத்தை அவன் பேணுகிறான் என்று சொன்னால் அந்த வாழ்க்கை இருக்கிறது மிக பரிசுத்தமாக ஆகிவிடும். அதன் பிறகுதான் நாம் நம்ம என்ன செய்யறோம், நம்முடைய உடல் சுத்தம், நம்முடைய உடல் சுத்தம், நம்முடைய இருப்பிட சுத்தம், இதுவெல்லாம் நாம் பேண வேண்டும். நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் பெரும் பாவம் செய்வதனால்தான் உள்ளத்திலே நமக்கு பாவ கருப்புகள் பாவ விழுதுகள் விடுகிறது என்பதா. சின்ன சின்ன விஷயங்கள் கூட பெரும் பாவமாக அல்லாஹ் தஆலா நமக்கு அறிவுறுத்துகிறான். அதை நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் அநியாயத்தின் பக்கம் நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதை அல்லாஹ் விளக்குகிறான். சூரத்துல் ஹுஜூராத்திலே அல்லாஹ் வெளிப்படுத்துவான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா யஸ்ஹர் கௌமும் மின் கௌம் அஸா ஐ யகூன கைரம் மின்ஹும் வலா நிசாஇம் மின் நிசாஇன் அஸா ஐ யகுன்ன கைரம் மின்ஹுன்ன. ஓ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நீங்க என்ன செய்யாதீங்க, யாரையும் ஏளனமாக பரிகாசம் செய்யாதீர்கள். பரிகாசம் செய்யறதுங்கிறது ஒரு பெரும் பாவமா நாமெல்லாம் கருதுறது இல்லை, அப்படிதானே? ஒரு மனிதரை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், ஒரு கூட்டத்தார் கௌமும் மின் கௌம் அஸா ஐ யகூன கைரம் மின்ஹும், ஒரு கூட்டத்தார், ஒரு மனிதர் ஒரு மனிதரை பற்றி, ஒருவர் ஒரு குடும்பத்தை பற்றி பரிகாசம் செய்வதிருக்கிறதே, அதே போல நிசாவுன் அஸா ஐ யகுன்ன கைரம் மின்ஹுன்ன நிசாவுன் வலா நிசா என்று அல்லாஹ் தஆலா தொடராக அந்த ஆயத்தை சொல்லுவான். பெண்கள் தாங்கள் என்ன செய்யுங்க, நீங்களும் அடுத்த பெண்களை பரிகாசம் செய்யாதீர்கள்.
அடுத்த பெண்களை பரிகாசம் செய்ய. ஏன் என்று சொன்னால் உங்களை விட அந்தஸ்திலே அவர்கள் என்ன செய்வார்கள், உயர்வாக இருப்பார். நாம ஒரு மனிதரை குறை சொல்லுகிறோம் என்று சொன்னால் அவர் நம்மளை விட உயர்வா இருப்பார். நம்மளை விட நமக்கு தெரியாது, நாம பார்க்கறதுக்கு அவரு சாதா சீதாவான மனுஷனா தெரியும். ஆனா நாம என்ன செய்வோம், அவரை ஏளனம் செய்வோம். அவர் உங்களை விட சிறந்தவராக இருக்கக்கூடும். அப்ப பரிகாசம் செய்யறத அல்லாஹ் தஆலா விரும்புறது இல்லை. ஆனா நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் பெரும் பாவம் தான் நம்முடைய உள்ளத்தை கருமையாக்கும் என்பதாக. பரிகாசத்தை கூட அல்லாஹ் கண்டிக்கிறான். அதே மாதிரி ஒருத்தரை குறை சொல்வதை அல்லாஹ் கண்டிக்கிறான். அடுத்தவர்களை பற்றி குறை சொல்வதை, அடுத்தவர்களுடைய விஷயத்தை பற்றி குறை சொல்வதை அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், விரும்பவில்லை. அதையும் அல்லாஹ் தஆலா கண்டிக்கிறான். அதே நேரத்திலே அல்லாஹ் தஆலா அந்த ஆயத்திலே சொல்லும் பொழுது தொடர்ச்சியாக சொல்வான், அடுத்ததாக ஒரு மனிதருக்கு நீங்கள் என்ன செய்யாதீர்கள், அவருக்கு ஒரு பட்ட பெயரை வைத்து அழைக்காதீர்கள். ஒரு பட்ட பெயர், நம்மளாம் இன்னைக்கு சர்வசாதாரணமா யாரையாவது நாம ஒரு பட்ட பெயர் என்று சொன்னால் அவர்கிட்ட இருந்தாலும் கூட நாம் அழைக்க கூடாது. ஒருத்தர் நெட்டையா இருக்கிறாரு, அவரு நெட்டையா இருக்கிறாருங்க அப்படின்னு கூட சொல்லக்கூடாது. ஒருத்தர் குட்டையா இருக்கிறாரு, அவர் குட்டையா இருக்கிறாருங்க. நம்மெல்லாம் சில பேரை சொல்லுவது இயல்பாக சொல்லுவது உண்டு. நாம் என்ன சொல்லுவோம், அதாவது அவர் கொஞ்சம் ஷார்ட்டா இருப்பார்லங்க, கொஞ்சம் கருப்பா இருப்பாரு, கொஞ்சம் ஷார்ட்டா இருப்பாரு, ஆளு குட்டையா இருப்பாரு, இந்த மாதிரி இருப்பாரு, அவருடைய கொஞ்சம் மூக்கு நீட்டமா இருக்கும், அப்படி எல்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதை கூட நீங்கள் சொல்லாதீர்கள் என்பதை அல்லாஹ் சொல்லுகிறார். அதை கூட சொல்லாதீர்கள். அவரிடத்தில் இருந்தாலும் அவர் சஹாபி கேட்பார்கள், அனகா கானஃபி அஹீஹி மா அகூன், அவர்கிட்ட இருந்தாலுமா அப்படின்னு கேட்பாங்க. ஒருத்தர் நெட்டையா இருக்கிறார் நாம சொல்றோம், அவர்கிட்ட அந்த குணம் அந்த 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 சூழல் இருந்தாலுமா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டிக்கிறார்கள், இல்ல அவர்கிட்ட இருந்தாலும் கூட நாம் என்ன செய்யக்கூடாது, அந்த மனிதரை பற்றி நாம் குறை சொல்லக்கூடாது என்பதாக. அப்ப குறை சொல்றது, ஒரு மனிதருடைய பெயரை பட்ட பெயர் வைத்து அழைப்பது, ஏளனமாக ஒரு சமுதாயத்தை அல்லது ஒரு மனிதரை பற்றி பேசுவது எல்லாம் அல்லாஹ் தஆலா கண்டிக்கிறான் என்று சொன்னால் பெரும் பாவங்களின் காரணமாக நம்முடைய உள்ளம் என்ன செய்யறதில்லை, கருப்படையதில்லை. சின்ன சின்ன விஷயங்களை கூட அல்லாஹ் தஆலா எச்சரிக்கை செய்து இதை நீங்கள் பேணவில்லை என்று சொன்னால் அநியாயக்காரர்களில் ஒருவராக இருக்கிறீர்கள் என்பதை அல்லாஹ் விளக்குகிறான். ஆக கண்ணியமானவர்களே, நாம விளங்கணும், நம்முடைய சிறு சிறு பாவங்களை கூட நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நம்முடைய சின்ன பாவங்களை விட்டும் நாம் தவிர்ந்திருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் எந்த பாவம் எந்த செயல் அல்லாஹ்விடத்திலே கோபத்தை ஏற்படுத்தும் என்பதாக தெரியாது. அதனால நாம ரொம்ப மிக எச்சரிக்கையாக இருக்கணும். நம்முடைய உள்ளம் சுத்தமாக ஆகிவிடுகிறது என்று சொன்னால் ஒரு மனிதனுடைய உடல் சுத்தமாக இருக்கணும்.
உடல் சுத்தத்தை அல்லாஹ் விரும்புகிறான், ஆடை சுத்தத்தை அல்லாஹ் விரும்புகிறான். உடலும் சுத்தமா இருக்கணும், ஆடையும் சுத்தமா இருக்கணும், நம்முடைய இருப்பிடமும் சுத்தமாக இருக்கணும். உடல் சுத்தம் சொன்னா நாம குளிப்பு, நாம ஒரு அதாவது தினமும் குளிப்பது என்பது நமக்கு ஒரு ஆரோக்கியத்தை தரக்கூடிய விஷயம். தினம் குளிக்கிறது என்பது நமக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய விஷயம். அதனால நாம அதே நேரத்தில் ஜுனுபாலியாக இருந்து விட்டால், ஜுனுபன் ஃபத்தஹரு என்பதாக அல்லாஹ் சொல்லுவார். நீங்கள் ஜுனூபாலியாக இருந்து விட்டால் அந்த ஜுனூபால் என்ன செய்யணும்? சுத்தத்தை, தன்னுடைய உடலை குளிப்பின் மூலமாக சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான்? வலியுறுத்துகிறார். இப்ப நாம உடல் சுத்தம் இருக்கிறது, நம்முடைய மனைவியோடு குடும்ப வாழ்க்கையில ஈடுபட்டு விட்டு அப்படியே நாம் என்ன செய்யக்கூடாது? ஒரு வக்தை அதாவது ஒரு வக்தை கூட நாம் என்ன செய்யக்கூடாது? பிற்படுத்தக்கூடாது. நமக்கு குளிப்பு கடமையாகிவிட்டால் அந்த குளிப்பை நிச்சயமாக நாம் குளித்தே ஆக வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்படி சொல்லுவாங்க, ரஹமத்துடைய மலக்குகள் சில வீடுகளுக்கு வரமாட்டார்கள். ரஹமத்துடைய மலக்குகள் சில வீடுகளுக்கு வரமாட்டார்கள். அந்த வீடுகள் எந்தெந்த வீடு என்று சொன்னால், ஜுனுபாலியாக இருக்கக்கூடிய மனிதருடைய வீடுகளுக்கு, நாய்கள் வளர்க்கக்கூடிய அந்த வீடுகளுக்கு, உருவப்படங்கள் இருக்கக்கூடிய அந்த வீடுகளுக்கு, இது போன்ற வீடுகளுக்கு ரஹமத்துடைய மலக்குகள் என்ன செய்ய மாட்டாங்க, வரமாட்டார்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ் நமக்கு கற்றுத் தருகிறது என்று சொன்னால், நாம் ஜுனுபாலியாக இருந்து கொண்டு நம்முடைய உடலில் குளிப்பு கடமையாக இருக்கிறது, அசுத்தமாக நாம் இருக்கிறோம் என்று சொன்னால் அந்த அசுத்தத்தை நாம் சுத்தப்படுத்த வேண்டும். அந்த சுத்தத்தின் காரணமாக இறை நெருக்கத்தை நாம் பெற முடியும். அதே மாதிரி அங்க சுத்தம், ஒரு மனிதன் அங்க சுத்தம், நாம் என்ன செய்யறோம்? ஒவ்வொரு தொழுகையிலையும் ஈடுபடும் பொழுது அல்லாஹ் தஆலா சொல்லுவான் இல்லையா, யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா கும்தும் இலஸ் ஸலாத்தி ஃபக்ஸிலு உஜூஹக்கும் வ ஐதியக்கும் இலல் மராஃபிகி வம்சஹு பிர்ஊசிக்கும் வ அர்ஜுலுக்கும் இலல் கஅபைன் வ அர்ஜுலக்கும் இலல் கஅபைன். தொழுகையின் பக்கம், தொழுகைக்காக வேண்டி நீங்கள் தயாராகிறீர்கள் என்று சொன்னால், தொழுகைக்கு நாம் தயாராகிவிட்டோம் என்று சொன்னால், அந்த தொழுகைக்காக வேண்டி நாம் தயாராகும் பொழுது நம்முடைய முகத்தை நாம் முதலில் கழுவிக்கொள்ள வேண்டும். அப்ப இரண்டாவது நம்முடைய கைகளை நாம் என்ன செய்ய வேண்டும்? கைகளை முழுமையாக கழுவிக்கொள்ள வேண்டும். தலைக்கு மசகு செய்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி நம்முடைய இரண்டு கால்களையும் அதாவது நம்முடைய கரண்டை கால் வரைக்கும் நாம் என்ன செய்யணும்? சுத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி சுத்தப்படுத்தி இறைவனுடைய அந்த வணக்க வழிபாடுகளில் ஈடும் பொழுது அல்லாஹ் பரிசுத்தமானவன், நாம் பரிசுத்தமாக ஆக வேண்டும். நம்முடைய அவயங்களும் பரிசுத்தமாக்கப்பட்டு ரப்பிடத்திலே வந்து நிற்கும் பொழுது இறை நெருக்கத்தை பெறுவதற்குண்டான ஒரு வாய்ப்பை நமக்கு பெற முடியும். இந்த சுத்தம் எல்லாம் இல்லைன்னு சொன்னா, நாம பார்த்த இடையில நம் மார்க்கம் 1400 வருஷத்திற்கு முன்பதாகவே நமக்கு கற்றுத்தந்த விஷயம். ஆனால் நமக்கு உலகத்திலே ஒரு சமீப காலமாக கொரோனா என்ற ஒரு கொடிய நோய் நம்மளை எல்லாம் பாதித்தது. அந்த நேரத்துல தான் என்ன செஞ்சாங்க, நீங்க எப்படி எல்லாம் சுத்தமா இருக்கணும், உங்களுடைய உடம்பு எப்படி சுத்தமா இருக்கணும், நீங்க எப்படி ஆரோக்கியமாக இருப்பீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய உடலை, உங்களுடைய உடல் அவயங்களை நீங்கள் என்ன செய்ய வேண்டும், சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். கைகளை கழுவணும், வெளியில போயிட்டு வந்தீங்கன்னா வாய் கொப்பளிக்கணும், நாசிக்கு தண்ணி செலுத்தணும். அப்படி எல்லாம் நமக்கு என்ன செஞ்சாங்க, உலக சுகாதார மையம் நமக்கு நிறைய விஷயங்களை கற்றுத்தந்தது. இதுவெல்லாம் நமக்கு மார்க்கம் 1400 வருஷங்களுக்கு முன்பதாகவே நமக்கு அழகான முறையிலே கற்றுத் தந்திருக்கிறது. அப்படி கற்றுத்தந்த விஷயம், அதை நாம் பேணுதலாக இருந்தோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் பிரகாசமாக இருக்க முடியும். ரப்பை நாம் என்ன செய்ய முடியும், நெருக்கத்தை, ரப்புடைய நெருக்கத்தை நாம் பெற முடியும். அப்படிப்பட்ட நெருக்கம் வர வேண்டும் என்று சொன்னால் நமக்கு சுத்தம் என்பது மிக அவசியமாக இருக்கிறது. உடல் சுத்தம், அந்த சுத்தத்தை பேணுதலாக நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். குளிப்பு கடமையாக நாம் கூட குளித்துக் கொள்வது என்பது நமக்கு நம்முடைய உடல் சுகாதாரத்திற்கு சிறந்தது. அதே மாதிரி நாம ஒவ்வொரு நம்முடைய உடல் ஆடைகள், நம்முடைய ஆடைகளை மிக அழகாக நேர்த்தியாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். நம்முடைய முடிகளை சரிவர நாம் என்ன செய்ய வேண்டும், முறையாக வாரிக்கொள்ள வேண்டும். இது போன்ற விஷயங்களில் நாம் பேணுதலாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சபைக்கு வருவார்கள். அந்த சபைக்கு வரும் பொழுது ஒரு மனிதர் பங்கரையாக இருப்பார். அந்த மனிதரை பார்க்கும் பொழுது அந்த மனிதருடைய தலை பரட்டையாக இருக்கும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டிப்பார்கள், இந்த மனிதருக்கு தன்னுடைய தலையை வாரிக் கொள்வதற்கு எந்த பொருளும் கிடைக்கவில்லையா என்பதாக சொல்லுவார்கள். அதே போல ஒரு சபையில ஒரு மனிதர் தன்னுடைய ஆடை அழுக்கோடு, தன்னுடைய ஆடை அழுக்காக கொண்டு அழுக்காக இருக்கக்கூடிய நிலையில வந்து நிற்பார். அந்த சூழலை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டிப்பார்கள், இந்த மனிதருக்கு இந்த ஆடையை கழுவிக் கொள்வதற்குண்டான பொருள் கிடைக்கவில்லையா என்பதாக சொல்லுவார்கள். அப்ப உடல் சுத்தம், உடை சுத்தம், நம்முடைய இருப்பிட சுத்தம், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நம்முடைய இருப்பிடங்களை நாம் சுத்தமாக வைத்துக் கொண்டோம் என்று சொன்னால், அதனால்தான் நாம சபிக்கப்பட்ட, அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இப்படி சொல்வார்கள், மற்றவர்கள் சபிக்கக்கூடிய வகையிலே நீங்கள் ரெண்டு விஷயங்களை செய்யாதீர்கள். மற்றவர்கள் சபிக்கக்கூடிய வகையில் நீங்கள் இரண்டு விஷயங்களை செய்யாதீர்கள். ஒன்று, பொது பாதையில், பொதுவான ஒரு பாதை இருக்கிறது, மக்கள் நடமாடக்கூடிய பாதை இருக்கிறது, அந்த பாதையில் நீங்கள் என்ன செய்யாதீர்கள், அசுத்தம் செய்யாதீர்கள். அந்த பாதையில போய் நீங்க குப்பையை கொட்டுவதோ அல்லது மலம் ஜலம் கழிப்பதோ அல்லது சிறுநீர் கழிப்பதோ அந்த மனிதர்களுக்கு மற்றவர்களுக்கு அதை உபயோகப்படுத்தக்கூடியவர்களுக்கு இடையூறு ஏற்படுத்தக்கூடும். அப்ப அப்படி இடையூறு ஏற்படுத்தும் பொழுது அவர்கள் மனதளவில் என்ன செய்வார்கள்? சில பேர் திட்டிட்டு போயிடுவாங்க, எந்த வீணா போனவன் தெரியல, இங்க கொண்டு போட்டு போயிட்டானே, எவன் செஞ்ச வேலைன்னு தெரியல அப்படின்னு சொல்லி பகிரமா திட்டுவான். சில பேர் உள்ளத்துல திட்டுவான், ஏன் இப்படி செய்யறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி. அப்போ நாம நம்முடைய இருப்பிட சுத்தம், நம்முடைய சூழல், சுற்றுச்சூழல் இருக்கிறது, அதை நாம் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். அதே போல மரம், நிழல் தரக்கூடிய மரங்களின் அருகாமையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதெல்லாம் கண்டிச்சிருக்கிறாங்க. நிழல் தரக்கூடிய மரங்களின் பக்கம் நீங்க என்ன செய்யாதீங்க, மரங்களின் கீழாக மலஞ்சலம் கழிப்பது, சிறுநீர் கழிப்பது, இதுவெல்லாம் நீங்கள் தவிர்த்திருங்கள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால், கண்ணியமானவர்களே, நாம் விளங்க வேண்டும் பரிசுத்த மார்க்கம். அதனால்தான் அத்தஹூர் நிஸ்ஃபுல் ஈமான், ஈமானுடைய பாதி சுத்தம் என்பதாக. நாம் ஈமான் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம் இல்லையா, அந்த நம்பிக்கையின் பாதி சுத்தம் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த சுத்தத்தை நாம் நிச்சயமாக பேண வேண்டும். சுத்தத்தை நாம் பேணுவதன் காரணமாக, சுத்தமாக நாம் இருப்பதின் காரணமாக நம்முடைய வாழ்க்கை சுகமான வாழ்க்கையாக அமையும், நம்முடைய வாழ்க்கை சுகாதாரமான வாழ்க்கையாக அமையும். அப்படிப்பட்ட ஒரு சூழலை நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த நல்ல ஜும்மாவுடைய எனக்கும் உங்களுக்கும் ஒரு அறிவுரையாக சில விஷயங்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். அல்லாஹு தாலா நாம் சுகாதாரமாக ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் உள்ளத்தினுடைய தூய்மையும் நம்முடைய உடல் தூய்மையும் நம்முடைய உடல் உள்ள அதாவது உடை தூய்மையும் நம்முடைய இருப்பிட தூய்மையும் இதையெல்லாம் நாம் பேணுதலாக நாம் பேணிக் கொள்வோம் என்று சொன்னால் நாம் ஈமானுடைய முழு தகுதியை, ஏன்னா ஈமான்ல பாதி சுத்தம், அப்ப ஈமானுடைய முழு பகுதியை அடைந்து கொள்ளக்கூடியவர்களாக நாம் ஆக முடியும். அப்படிப்பட்ட உயர்ந்த வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. وآخر دعوانا الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.